சொந்தங்களுக்கு வணக்கங்கள் இன்றைய துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்கள்ல ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பயிற்சியாகி ரிஷப சொந்த ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு சேர்க்கை உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று விசாகம் ஒன்று ராசி துலாம் ராசிக்கு அதிபதி இருபாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் இந்த சுக்கரனால உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் தான் கிடைக்கும் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலுமே திடீர் அதிஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம்தான் இங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் உங்க ராசி அதிபதிகளால எதிர்பாராத திடீர் பணவரவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் பிரமாதமான பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய அமைப்பு ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் ஆனா ஆரோக்கிய குறைபாடுகளை இந்த அமைப்பு உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும் ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மாற்றி மாற்றி ஏற்பட்டுட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம் ஏற்கனவே சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பெண்களா இருந்தா கூடுதலா கருப்பை சார்ந்த உபாதைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கேட்டால் சீக்கிரமா கடன் கிடைக்கும் ஆனால் உங்க தகுதியை தாண்டி உங்க தகுதியை மீறி கடன் வாங்காதீங்க அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா பெரிய அளவில் நீங்க கடன் வாங்கும்போது சில நேரங்களில் அதை திரும்ப செலுத்த முடியாம போகலாம் கடன் அதிகரிக்கலாம்ங்கிறதுனால கடனை மட்டும் தவிர்த்துக்க முயற்சி செய்யுங்க பெரிய அளவில் எங்கேயும் கடன் வாங்க வேண்டாம் ஆடம்பர செலவுகள் மேக்சிமம் பண்ண வேண்டாம் அதுலேயும் குறிப்பா உங்க கையில இருக்கு அப்படின்னா நீங்க செலவு பண்ணிக்கோங்க பிரச்சனை கிடையாது கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்ணீங்கன்னா பின்னாடி வருத்தப்படுற மாதிரியான சூழல் ஏற்படலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டாம் ஆனா ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை முடிக்காம மாட்டீங்க எடுத்த காரியத்தில் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனா கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும் எடுத்த உடனேயே முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைக்காம இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதனால எவ்ளோதான் தோல்வியை சந்திச்சாலுமே மனம் தளராம தொடர்ச்சியா முயற்சி செய்யுங்க நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முக்கியமான விஷயம் எட்டாம் இடத்துல குரு சுக்கரன் புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல யார் இருந்தாலும் ஒரு வகையில யோகம்தான் பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும் சுகபோகம் சிறப்பா இருக்கும் ஆனா அதை அனுபவிக்கிறதுல சில தடங்கல்கள் இருக்கலாம் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாவே இருக்கலாம் பொருளாதாரம் நல்ல பொருளாதாரம் நிச்சயம் இருக்கும் ஒரு சிலருக்கு மறைவிடங்கள்ல பிரச்சனைகள் வரலாம் பயில் சம்பந்தமான நோய் தாக்கம் உண்டாகலாம் அதனால இந்த உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதலாவே அக்கறை எடுத்துக்க பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சூரியனும் புதனும் குருவும் சுக்கரனும் பாக்குறாங்க அப்போ குடும்பஸ்தானம் பலமடையும் காரணத்தினால குடும்பத்துல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் குடும்பத்துல இந்த காலகட்டத்துல திருப்திகரமாகவே இருக்கும் அதே மாதிரி குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க ஆனால இங்கே சனியுடைய பார்வையும் இந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால குடும்ப விஷயங்கள்ல ஏதாவது அந்நிய நபர்களுடைய தலையீடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல குட்டி குட்டி தொந்தரவுகள் அப்பப்போ வந்து போகலாம் ஆனா உடனே சரியாகும் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் ஒரு சிலருக்கு ஏற்கனவே பணம் எங்கேயாவது கொடுத்திருப்பீங்க அது லாக் ஆகி இருக்கும் இனிமே அந்த பணம் திரும்ப வருமாங்கிற டவுட்டே ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம் திரும்ப கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னவங்க கூட இந்த காலகட்டத்தில் திடீர்னு தேடி வந்து உங்க பணத்தை கொடுத்துட்டு போவாங்க இந்த மாதிரி கொடுத்து லாக்கான பணம் எல்லாம் கூட மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ்லாம் கூட போட்டிருப்பீங்க அதெல்லாம் திடீர்னு உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பாலிசி இன்சூரன்ஸ் பண்ண இந்த மாதிரி வரும் இந்த வாக்கு ஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வைப்படும் காரணத்தினால் வாக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க எங்கே எதை பேசுனோமோ அதை மட்டும் பேசுங்க ஏன்னா அவங்க ராசி அதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார் இல்லையா அதனால் தேவையில்லாமல் எங்கேயும் பேச்சு கொடுத்து மாட்டிக்காதீங்க சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாமல் இல்லைன்னா சில மற்றவங்களுக்கு நல்லதை நினச்ச ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா கூட அதை கேட்கிறவங்க மற்றவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்க பேசின விஷயம் உங்களுக்கே ரிவர்ஸ்ல திரும்பி வரத்துக்குண்டான உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால பேசும்போது பேச்சில் அவசியம் நிதானம் கவனம் தேவைப்படும் தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு போட்டியாளர்கள் சற்று அதிகரிப்பாங்க தொழில் வகை போட்டியாளர்கள் சற்று அதிகரிப்பாங்க ஆனாலுமே எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்தாலும் போட்டியாளர்கள் இருந்தாலும் அவங்கள ஜெயிக்க கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் சுப செலவுகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகமாகவே இருக்கும் ஒரு சிலர் மனைவி மக்களுக்கு அபரணங்கள் வாங்கி கொடுப்பீங்க அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு சரள யோகம் செயற்கை இருக்கும் ஏதாவது ஒரு அசையா சொத்து இந்த காலகட்டத்தில் வாங்கி போடுவீங்க இடம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய யோகம் இதெல்லாம் உங்களுக்கு சாத்த அரசு சார்ந்த வருமானம் இந்த காலகட்ட இருக்கும் நல்ல புத்தி கூர்மை இருக்கும் அறிவு திறன் நல்லா இருக்கும் வெளிநாட்டு வருமானம் இருக்கும் ஒரு சிலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் இருக்கும் ஆனாலும் ஏதாவது வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னமும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்ன வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரகோரை நேரத்துல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யுங்க வெள்ளிக்கிழமை காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரகோரை இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரகோரை இந்த சுக்கரகோரை நேரத்துல பெருமாள் ஆலய சென்று தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி லட்சுமி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறதுனால முன்னேற்றங்கள் இருக்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்க நன்றி மற்றொரு